ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel samaipomrusipom. இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு masalaroast எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. masalaroast செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் சொல்லியிருக்கேன், எடுத்துக்கோங்க. நம்ம கடையில் வாங்குற மாதிரிலாம் இல்லாமல் சும்மா வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு செய்யலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருந்தேங்க, கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி குக்கரில் தான் வேக வச்சு எடுத்திருந்தேன். மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு தக்காளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. வேக வச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கை தோல்லாம் நீக்கிட்டு மசிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அடுத்து ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாமே கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வணக்கிக்கோங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் எல்லாமே நல்லா வணங்கட்டுங்க. வெங்காயம் எல்லாமே நல்லா வணங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வணக்கிக்கோங்க. இதில் வந்து நான் மசாலாலாம் எதுவுமே சேர்த்தலைங்க. masalaroast வேணும்னு கேட்குற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வணக்கிக்கோங்க. எல்லாமே நல்லா வணங்கினதுக்கப்புறமா வேக வச்சு மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் கடலை மாவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. அதை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இதில் இருக்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கணுங்க. நீங்கள் செய்கிற மசாலாவுக்கு தகுந்த மாதிரி கடலை மாவோட அளவு வந்து கரைச்சி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கொதித்து வந்துடணுங்க. கன்சிஸ்டன்சியும் கொஞ்சம் திக்காயிரணும். அப்போ தான் மசாலா வந்து தோசைக்குள்ளே வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காயிரணும். இந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுத்து தோசையை சுட்டுக்கலாம். தோசையை வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக சுட்டுக்கிட்டிங்கன்னா மசாலா வந்து உள்ளே வச்சு ரோல் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி நெய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் எண்ணெய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. dosai நல்லா வெந்ததுக்கப்புறமா கரண்டி வச்சு ஒரு சைடு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை சென்டரில் வச்சுக்கிட்டு ரோல் பண்ணிக்கிட்டோம்னா அவ்வளோதாங்க. ரொம்பவே டேஸ்டியான masalaroast ரெடி. இதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.